வணக்கம். இன்னைக்கு நம்ம கல்லீரலை பத்தி இன்னும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். நம்ம உள் உறுப்புகளுக்கும் கல்லீரல் எந்த அளவுக்கு உதவி செய்யுது, கல்லீரலால நம்ம உடல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத தெளிவா பார்க்க போறோம். நம்ம சாப்பிட்ற உணவு வயிற்றுல போகுது, வயிறு ஜீரணிச்சு மண்ணீரலுக்கு கொடுக்குது. அப்போ வயிறு நல்லா ஜீரணிக்கணும்னா அதற்கு கல்லீரலோட சக்தி கிடைச்சா மட்டும்தான் வயிறானது நல்லா சாப்பிட்ட உணவை ஜீரணிச்சு நல்ல பாய்மத்தை மேலேயும் அடுத்த அதாவது தேவையில்லாத கழிவை கீழ் நோக்கியும் அனுப்புறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு கல்லீரல். அதே மாதிரி மண்ணீரலானது தனக்கு கிடைச்ச சாரை நல்ல சக்தியை மேல் நோக்கி அனுப்புறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதும் இந்த கல்லீரல் தான். அப்ப நம்ம வயிறு மண்ணீரல் நல்லா வேலை செய்யணும்னா அதற்கு ரொம்ப முக்கியமானது கல்லீரலோட உதவி தேவை. ஸோ அதனால தான் கல்லீரல் வந்து ரொம்ப ஆணிவேர் அப்படின்னு சொல்றதே அதுதான். ஏன்னா எல்லா உறுப்பு இயக்கத்துக்கும் இந்த கல்லீரல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அதாவது வயிறு கீழ் நோக்கி வேலை செய்யறதுக்கும் மண்ணீரல் மேல் நோக்கி நல்லா வேலை செய்யறதுக்கும் கல்லீரல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஒருவேளை இந்த கல்லீரல் சக்தி கொடுக்கல அப்படின்னா வயிறு சரியா ஜீரணிக்காம வயிறு எப்பவுமே உப்பிசமாவே இருக்கும். அவங்களுக்கு பசி உணர்வே இருக்காது. யாருக்கெல்லாம் பசி உணர்வே, எனக்கு பசியே இல்லை, எப்பவுமே வயிறு நான் ஒரு ரெண்டு இட்லி தாங்க சாப்பிட்றேன் ஆனால் எப்பவுமே வயிறு திம்முனே இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்ககிட்டலாம் கேட்டு பாருங்க, நைட்டு கம்பல்சரி அவங்களுக்கு தூக்கமே வராது. அப்படி இல்லைன்னா எதிர்ப்பதமாக தான் இருபத்தி நாலு மணி நேரமா என்னை விட்டா தூங்கிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. எனி டைம் எத்தனை மணிக்கு நான் படுத்தாலும் தூக்கமே வரலங்க, ஒரு பொட்டு கூட கண்ணு தூக்கம் வரல, ஆனால் கண்ணு எரியுது அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்குலாம்
கல்லீரல் பலவீனமாக இருக்கும். கல்லீரல் பல.
பலவீனமா இருந்தா வயிறு மண்ணீரலும் சரியா இயங்காது. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த ம கல்லீரல் சரியா வேலை செய்யலைன்னா மண்ணீரல் சரியா வேலை செய்யாதனால ஒரு சிலருக்குலாம் மலம் வந்து ரொம்ப இலகி, அதாவது மோஷன் வந்து ஃப்ரீயா ஃப்ரீ மோஷன் சொல்லுவாங்க, பேதி ஆகுதுன்னுவாங்க. அதற்கு முக்கிய காரணம் கல்லீரல் அங்க இயக்கம் வந்து சரியா இல்லை அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. ஏன்னா நம்ம உடம்புல நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம உடம்பு நம்ம பேசுற மொழியை புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. நம்ம உடம்பு என்ன சொல்ல வருது, அதற்கான உணவு, அதற்கான விஷயத்தை நீங்க செய்யும் போது உடலானது ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆகும். அது வாயை திறந்தெல்லாம் பேசாது, அந்த உணர்வு தான். நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பா, கண்ணெல்லாம் எரியுது, கண்ணை மூடிக்கிட்டே இருக்கு, தூங்க சொல்லுது அப்படின்னு அதுதான் உடம்பு பேசுற மொழி. வாயை திறந்து பேசாது. அந்த டயர்ட்னஸ் அப்படின்னா நம்ம உடம்பு கண்ணை மூடி தூங்குன்னு சொல்லுது, அவ்வளவுதான். அந்த மாதிரி கண்ணை மூடி தூங்கணும்னா ஓகே முடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம இப்ப என்ன பண்றோம்னா கால மாற்றத்துல தூக்கம் வருது, ஆனா இவ்வளோ வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி தூக்கத்தை அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு டீயை குடிச்சுக்கிறோம், இல்லை வேற ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி அந்த தூக்கத்தை தள்ளி வைக்கிறீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு அர்ஜென்ட்டுக்கு அவசரத்துக்கு பண்றது தப்பு கிடையாது. ஆனா இதையே தொடர்ந்து செய்யும் போது உள்ளுறுப்புகள் ஒவ்வொன்றும் பலவீனம் அடையும் போது நம்ம உடம்புல வெவ்வேறு விதமான தொந்தரவுகள் வருது. அதுக்கு நீங்க பேர்கள் வேணா பல பேர் வச்சுக்கலாம், ஆனா அதுக்கு மூல காரணம் உள்ளுறுப்புகளின் பலவீனமே. இன்னும் சொல்ல போனோம்னா தசைகள், அதாவது தசைகள் அப்படின்றது லிகமெண்ட்டு, டெண்டன்ஸு, இந்த கார்டிலேஜ், இது எல்லாமே நல்லா இருக்கணும்னா அதற்கு ரொம்ப முக்கியமானது கல்லீரல் தான். ஏன்னா கல்லீரல் தான் நம்ம உடம்புல இருக்க எல்லா ரத்தத்தையும் சேமித்து வைக்கிற உறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ அந்த உறுப்புகள், அதாவது லிகமெண்ட், டெண்டன்ஸ், இந்த கல்லீ இந்த இந்த தசை நார்கள் எல்லாத்துக்குமே நல்ல ரத்த ஓட்டம் போகணும், சிறப்பாக இருக்கணும். இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் மூட்டுக்கு வந்து சிறுநீரகம்னு சொல்லியிருப்போம். அந்த மூட்டுகளுக்கும் இடையில வந்து தசைகள் எல்லாமே இருக்குது. அந்த தசைகளுக்கும் நல்ல ரத்த ஓட்டம் போகணும் அப்படின்னா இந்த கல்லீரல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இன்னும் பல பேர் சொல்லியிருப்பாங்க, எனக்கு இங்கே ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, ஆனால் இந்த எலும்பு மட்டும் வலிக்குது, இந்த இந்த எலும்புல ஸ்கேன் கூட பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் வலி எனக்கு சரியாகல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே எலும்பு பிரச்சனை இல்லை, அந்த எலும்பை சுற்றி இருக்க தசைகளுக்கு ரத்த ஓட்டம் போல அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. இன்னும் சொல்ல போனோம்னா நம்மளுடைய நெகங்கள், அது கை விரல்களாக இருக்கட்டும் இல்லை கால் விரலில் இருக்க நெகங்களாக இருக்கட்டும், எல்லா நெகத்துக்குமே ரத்த ஓட்டத்தை சிறப்பாக போகணும் அப்படின்னா அது கல்லீரலோட முக்கியமான வேலை. ஏன்னா நம்ம அந்த நெகத்தை வச்சே நம்ம எந்த உறுப்பு பலவீனம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதாவது நெகங்கள் வந்து காஞ்சி போயிருக்கு, ரத்த ஓட்டமே இல்லை, பொடுக்கு பொடுக்குன்னு உடையுது அப்படின்வாங்க. ஒரு சிலர் நெகம் டக்கு டக்குன்னு உடஞ்சிடுதுங்க வளரும் போதெல்லாம் அப்படின்வாங்க. இன்னும் ஒரு சிலர் நெகம் கருத்து போயிருக்கு. இன்னும் ஒரு சிலருக்குலாம் அது மாதிரி ஊதா கலர்லலாம் இருக்கும், நீல கலர்ல, டார்க் வயலட் கலர்ல. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் கல்லீரல்ல சக்தி மிகவும் பற்றாக்குறையா இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. கல்லீரல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னா நம்மளோட நகங்களுக்கு தேவையான அளவு ரத்த ஓட்டம் போகும். இப்போ ரத்த ஓட்டம் போகும்போது நகம் மிகவும் பளபளன்னு ரொம்ப பிரகாசமா இருக்கும். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த காலில் பெருவிரல், மெயினாக காலில் பெருவிரல் வந்து நிறைய பேருக்கு சொத்தை அடிச்சுக்கிட்டே இருக்கும். நான் என்னதான் பண்றேங்க, எவ்வளோ பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு சொத்தை அடிஞ்சிக்கிட்டே இருக்குன்னுவாங்க. அப்போனா உங்களுடைய கல்லீரல் ரொம்ப பலவீனமா இருக்கு. நீங்க ஒன்றும் பெரிய விஷயம்லாம் பண்ண வேணாம், ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு, இல்லை ரொம்ப நாளாவே இருக்கு, எப்படி இருந்தாலுமே மருதாணி இலை, அது நிறைய இடத்துல கிடைக்கும். மருதாணி இலை தான் பிறச்சி அரைச்சி வைக்கணும், அந்த பவுட்ரு கிடையாது. மருதாணி இலையை நீங்கள் மைய அரைச்சி அந்த விரல்ல அப்படி வச்சிட்டிங்கனாவே போதுமானது. ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த விரல்ல பெருவிரல்ல மட்டும் வச்சால் போதும், அது கப்பு மாதிரி வச்சிட்டிங்கன்னா போதும், தன்னைத்தானே அந்த கல்லீரல் தன்னைத்தானே புதுப்பிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமா வச்சோம், எனக்கு அந்த நகம் உடையிறதும் சரி, இல்லை சொத்தையாவதும் சரி, அல்ல கருத்தது எந்தவித மாற்றமும் எனக்கு மாறலை அப்படின்னு நினைச்சு, அப்போ நீங்கள் இயற்கை சார்ந்து பக்கத்தில் யாராவது அக்குபஞ்சராக இருக்கட்டும், யாராவது இயற்கை மருத்துவர்கிட்ட நீங்கள் நாடலாம். அதாவது ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து கம்பல்சரி ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை மருதாணி இலையை வச்சுட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அந்த ஒரு சின்ன விஷயம் உங்கள் கல்லீரலை ரொம்ப பிரகாசமாக ஆரம்பிக்கும். ஏன்னா கல்லீரல் நல்லா ஆக ஆரம்பிச்சிட்டாவே அங்கே தசைகள் ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா நம்ம நகங்கள் உடையுது அப்படின்னாவே அங்கே தசைகள் பலவீனம் அடையுது அப்படின்னு சொல்லுது நம்ம உடம்பு, நம்ம கிட்ட பேசுது. அது இப்போ தெரியாது, இன்னும் பிற்காலத்துல கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளோட தசைகள் வீக் ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் முன்னாடியிலேருந்தே நம்ம உடம்பு நம்ம கிட்ட பேசிக்கிட்டு தான் வருது. ஆனால் அந்த மொழியை தான் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ மருதாணி இலையை வச்சாவே நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கண்கள் ரொம்ப பிரகாசமா இருக்கு, இன்னும் கண்ணுக்கு நல்ல ரத்த ஓட்டம் போகுது, அந்த கண்ணில் நம்ம வேரியேஷனை கரெக்டாக பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுடைய கல்லீரல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கல்லீரல் தான் கண்ணுக்கு தேவையான ரத்த ஓட்டம், ஈரப்பதமாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான போஷாக்கு ஊட்டம் எல்லாமே கொடுக்கறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது நீங்கள் கண்ணில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுக்காக கண்ணுக்கான மருத்துவம் பண்ணுறதை விட கல்லீரலை பலப்படுத்துகிற மாதிரி உணவுகள் எடுத்தாலே போதுமானது.
கல்லீரல் தான்.
அதற்கு என்ன மாதிரியான உணவு எடுத்தால் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக புளிப்புணவை கட் பண்ணும். இது இல்லாமல் ரொம்ப முக்கியமானது கல்லீரல் நல்லா ஆகணும் அப்படின்னா நீங்கள் எந்த உணவு வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியமானது பசி எடுத்து எடுக்கணும். கம்பல்சரி ஜங்க் ஃபுட்டான பேக்கெட் ஐட்டம் கிடையாது, சிக்கனும் எடுக்கக்கூடாது. ஆனால் ரொம்ப முக்கியமானது பசி எடுத்து உணவு எடுத்தாலே கல்லீரல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா கல்லீரல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா சாப்பிட்ட உணவு ஜீர்ணிச்சதுக்கு அப்புறம் அடுத்த பசி எடுக்கும். ஆனால் கல்லீரல் பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டீங்கன்னா அது ஜீர்ணிக்கவே கிட்டத்தட்ட காலையில் சாப்பிட்டீங்கன்னா நைட் வரைக்கும் ஜீர்ணிக்கவே ஜீர்ணிக்காது, நெஞ்சிலேயே நிற்கிற மாதிரியே இருக்கும். அதையும் மீறி ஒரு வேளை ஜீர்ணிக்காட்டும் ஒரு சிலருக்கு புளிச்ச ஏப்பம் வரும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து மூணு வேளை கரெக்டாக தான் சாப்பிடுவாங்க, ஆனால் வயிறு வந்து பசிக்காது, எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் எனி டைம். நல்லா தாங்க சாப்பிட்றேன் ஆனால் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்வாங்க. அப்போனா கல்லீரல் பலவீனமாக இருக்குது. ஸோ கல்லீரலை ஆரோக்கியப்படுத்தணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பசி எடுத்து சாப்பிடணும். ஆனால் கண்ணில் நிறைய தொந்தரவு வருது, கண் எனக்கு தெரிய மாட்டேங்குது, கண் பார்வை வந்து அப்பப்போ மங்குது அப்படின்னா சரி பசி எடுத்து சாப்பிடணும். இது இல்லாமல் அவங்க ரொம்ப புளிப்புணவை கட் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்குலாம் கேட்டு பாருங்க, புளிப்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க புளிப்புணவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாவே கண் தொந்தரவுலேருந்து சரியாகலாம். அதாவது கல்லீரல் அடுத்த தன்மை ஆரோக்கியத்துக்கு மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய குணங்கள்ல கல்லீரல் வந்து கோபம் உணர்வை அதிகமாக காட்டும். கல்லீரல் பலவீனமாக இருக்கவங்க கோபம் எதுவுமே இருக்காது, ஆனால் உடனே எரிஞ்சு எரிஞ்சு கோவப்படுவாங்க. அப்போ அங்கே கல்லீரல் அளவுக்கு அதிகமாக சூடாயிடுச்சு அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுது. கல்லீரல் எந்த தன்மையில இருந்தால் நல்லா இருக்கும்னா அதுவும் கதகதப்பா. ஏன்னா கதகதப்பா இருந்தால் தான் அது மேல் நோக்கி வயிறு மண்ணீரலுக்கும் சக்தியை கொடுக்குது, அதே இது கீழ் நோக்கி நம்மளுடைய சிறுநீரகத்துக்கும் சக்தி கொடுக்குது. உடல் முழுவதும் சக்தி கொடுக்கணும் அப்படின்னா கல்லீரல் கதகதப்பா இருக்கணும். ஆனால் ஒருத்தர் கோவ உச்சிக்கு எப்பவுமே எரிஞ்சு எரிஞ்சு ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்குலாம் எனக்கு டக்கு டக்குன்னு கோவம் வருது அப்படின்னா உங்களுடைய கல்லீரல் அளவுக்கு அதிகமாக சூடாயிருக்கு. அவங்க ஒன்றும் பெரிய விஷயம் பண்ண வேண்டாம். தினமுமே நைட்டு படுக்கும்போது விளக்கெண்ணெய் ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு அவங்க பெரு விரல்ல, கால் பெரு விரல்ல ரெண்டு சொட்டு விட்டுட்டு வந்தாவே போதுமானது. அப்போ கல்லீரல் சூடு குறையும் போது அவங்க அந்த அவங்களுக்கே தெரியும் நம்ம வந்து டக்குன்னு கோவப்படுறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணம் கல்லீரல் ஓவர் சூடாக இருக்குது. இந்த பெருவிரலை நீங்கள் விளக்கெண்ணெய் வைக்கும்போது உங்களுடைய கோபம் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது உங்களுடைய கல்லீரல் சூடு குறையும் பொழுது உங்களுடைய கோப உணர்வும் கம்மியாக ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த கோபமே படவே கூடாதுன்னு அவங்கள தன்னைத்தானே அடக்கி அடக்கி வைப்பாங்க. இதனாலையும் கல்லீரல் பலவீனமாகும். ஸோ கோபம் எங்கெங்க படணுமோ படுறதுல தப்பு கிடையாது. ஆனால் அளவுக்கு அதிகமாக படும்போது நம்மளோட உள்ளுறுப்பு ரொம்ப ரொம்ப பலவீனமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அடக்கவும் கூடாது. ஸோ இந்த மாதிரி கோபத்தை அடக்கி அடக்கி பலவீனமானவங்க, இல்லை கோபம் அதிகமாக வந்து பலவீனமானவங்க கம்பல்சரி நைட்டு படுக்கும்போது ஒரு ரெண்டு சொட்டு விளக்கெண்ணெயை பெருவிரலில் வச்சுட்டாலே போதுமானது. அதே மாதிரி வாசனையில வந்து ஊதி போன நாத்தம், ஊசி போன அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது இப்போ நம்ம கறி கிரி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி நாத்தம் ஊசி போயிடுச்சு, கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாற்றம் யாருக்கு சொந்தம்னா நம்மளுடைய கல்லீரல். அப்போ கல்லீரல் ரொம்ப பலவீனமா இருக்கிறவங்க உடம்புல இருந்து ஒரு விதமான ஊசி போன கெட்டு போன நாற்றம் வரும். அது உடம்புல உடம்புன்னு கிடையாது, அவங்க அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போதே நம்மளுக்கு தெரியும் ஏதோ ஒரு அழுகுன மாதிரி வாடை வருது, அதாவது ஊசி போன மாதிரி வாடை வருது அப்படின்னா அவங்களுடைய கல்லீரல் பலவீனமா இருக்குன்னு உடம்பு பேசுது. அது நோய் கிடையாது, உள்ளுறுப்பு பலவீனம்ட்டு பேசுது. நம்ம அதை சரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆயிடும். அதே மாதிரி நிறங்கள்ல பச்சை நிறம் கல்லீரலுக்கு சொந்தமானது. நம்ம நரம்பு எல்லாமே பச்சை பச்சையா இருக்கும். ஏன்னா நரம்புக்கு ரொம்ப சொந்தக்காரரும் நம்மளுடைய கல்லீரல் தான். ஸோ கல்லீரல் ரொம்ப ஆரோக்கியமா இருந்தால் நம்மளுடைய நரம்புகள் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். பல பேருக்கு வந்து நரம்பு வீக்கா இருக்குன்னுவாங்க. எப்பவுமே அந்த கை வந்து இப்படி இப்படியே ஷேக் ஆகிட்டு இருக்கும், எனக்கு நரம்பு வந்து ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னுவாங்க. அப்போ அவங்களுடைய கல்லீரல் பலவீனமா இருக்கு. அதை சரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். கல்லீரலோட சக்தி ஓட்டம் இல்லை அதுக்கு வந்து தேவையான எனர்ஜி இல்லை அப்படின்னா பல பெண்களுக்கு வெள்ளைப்படுறதே வந்து பச்சையா லைட் கிரீன் கலர்லயே போக ஆரம்பிக்கும். அப்போனா அவங்களுடைய கல்லீரல் ரொம்ப பலவீனமா இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், மாதம் மாதம் தீட்டுக்கு கல்லீரல் தான் ரத்தத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து வெள்ளைப்படுதல் ஆஹ் வெள்ளையா வருது அப்படின்னா அவங்களுடைய கிட்னி ஓவரா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். அதுவே வந்து ஒரு வித பச்சை லைட் பச்சை கலர்ல போகுது வெள்ளைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு கல்லீரல் ரொம்ப பலவீனமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சுவையில புளிப்பு சுவை ரொம்ப கல்லீரலுக்கு பிடிச்சது. ஆனா அதுவே அளவுக்கு அதிகமாகும் பொழுது உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படும். ஏன்னா புளிப்பு மிதமா இருக்கணும். ஆனா புளிப்பு சுவையை நீங்க அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய கல்லீரல் மட்டும் கிடையாது, உங்களுடைய மண்ணீரல் மற்றும் தசைகள் எல்லாம் பலவீனம் அடைய ஆரம்பிக்கும். ஆனா நுரையீரலுக்கு ஓகே, நுரையீரலை கொஞ்சம் நல்லாவே வேலை செய்ய வைக்கும். இந்த புளிப்பு சுவை எடுக்கிறவங்கலாம் பாருங்க, நைட்டு அந்த ஒரு மணிக்கு மேலே தூக்கமே வரல அப்படின்னு ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே ஆக்டிவா இருக்காங்க. ஏன்னா எல்லாமே டின்ல அடிச்சா புளிப்பு உப்பு கலந்த உணவு தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உணவுகள் நீங்கள் எடுக்கும்போது நைட்டெல்லாம் தூக்கமே வராது. ஏன்னா நம்மளுடைய புளிப்பு சுவை இருக்கனால கல்லீரல் ஹெவியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா கல்லீரலுக்கு ரொம்ப பிடிச்சது புளிப்பு. அப்போ புளிப்பு அதிகமாக எடுக்க எடுக்க கல்லீரல் எனி டைம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். வேலை செய்ய வேலை செய்ய நைட்டு ஒரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் கல்லீரலோட வேலை நேரம். ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு தூங்குற டைமில் நீங்கள் ஹெவியாக வேலை கொடுக்கும்போது கல்லீரல் தூக்கத்தை கொடுக்காம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளும் தூங்க மாட்டோம். இதனால் நம்மளோட ரத்தம் சுத்திகரிக்க இல்லாமல், ஏன்னா நைட் நீங்கள் தூங்கும்போது உடம்புல இருக்க எல்லா ரத்தத்தையும் எடுத்து வச்சு அந்த கழிவுகளை சுத்தப்படுத்தி திருப்பி காலைல எழுந்திரிச்சோன்னா உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் நீங்கள் நைட்டு தூங்காதனால கல்லீரல் ஹெவியாக ஒர்க் கொடுத்துட்டு நீங்கள் தூங்காதனால புளிப்பு சுவை ஹெவியாக ஒர்க்னா புளிப்பு சுவையை நீங்கள் எடுக்கும்போது தூக்கம் வராது. நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஆக்டிவாக வேலை செய்வீங்க. அந்த ரத்தம் சுத்தம் இல்லாமல் காலையில் சுத்தும் போது காலையில் ரொம்ப டயர்டாக தூங்கிக்கிட்டே இருக்க மனநிலையை நம்மளுக்கு கொடுத்துரும். ஸோ அதனால் அளவுக்கு அதிகமாக புளிப்பு எடுக்கக்கூடாது. எந்த சுவையுமே அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி இந்த இனிப்பு, காரம், புளிப்பு எல்லா சுவையும் ஒரு அளவாக எடுத்துக்கணும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் படையல்லையே அந்த புளி சுவை அறு சுவையும் கரெக்டாக வச்சுருந்தாங்க, தேவைக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி. இப்போ ஆனால் ஒரு சிலர் ஒரு சுவைக்கு மட்டும் அடிமையாயிட்டு அந்த ஒரு சுவையவே அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே உள்ளுறுப்புகள் பலவீனம் அடைஞ்சு நம்ம உடம்புல வெவ்வேறு விதமான நோய்கள் தோண்டிக்கிட்டே இருக்கு.
அதே மாதிரி கல்லீரல் ரொம்ப பலவீனமாக இருக்குது, இல்லை கல்லீரலுக்கு சக்தி கிடைக்கலன்னா அப்படின்னா அவங்க எப்படி பேசுவாங்கன்னா கத்தி கத்தி பேசுவாங்க. திடீர்னு பார்த்தா எக்ஸை எக்ஸைட்டாக கத்துவாங்க. நார்மலாக பேச வேண்டிய இடத்துலயே ரொம்ப கத்தி பேசுவாங்க. அதாவது அந்த பொறுமைன்றதே அவங்களுக்கு இருக்காது. ரொம்ப படார் படார்னு கத்தி கத்தி பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கல்லீரல் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நுரையீரல் வந்து நல்லா கீழ் நோக்கி நல்லா வேலை செய்யணும்னா அதற்கு சக்தி கொடுக்கறதும் நம்மளுடைய கல்லீரல் தான். இன்னும் சொல்லப்போனால் குடல்கள் நல்லா கீழ் நோக்கி இறங்கணும். அதாவது பெருகுடலாக இருக்கட்டும் இல்லை சிறுகுடலாக இருக்கட்டும், அதாவது ஸ்மால் இன்டெஸ்டைன் லார்ஜ் இன்டெஸ்டைன் எல்லாமே நல்லா கீழ் நோக்கி வேலை செய்யணும்னா அதற்கும் நம்மளுடைய கல்லீரல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த கல்லீரல் நல்லா இருந்ததுன்னா பித்த நீர் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பித்த நீரை பித்தப்பை சேமித்து வைக்குது. ஒருவேளை கல்லீரல் பலவீனமாக இருக்குது அப்படின்னா பித்த நீரும் ரொம்ப பலவீனமாக இருக்கும். ஸோ அதை சேமித்து வைக்கிற பித்தப்பையானது மேலும் பலவீனம் அடையும் போது சாப்பிட்ட உணவு சரியாக ஜீர்ணிக்காது. ஏன்னா சிறுகுடலில் தான் இந்த பித்த நீர் போய் கொட்டும். அப்போ அங்கே சாப்பிட்ட உணவு சரியாக அந்த பித்த நீர் சரியில்லாதனால சாப்பிட்ட உணவு ஜீர்ணிக்காமல் மோஷனும் நம்மளுக்கு ஃப்ரீயாக போகாது. ஸோ கல்லீரல் ஒரு வயிறு, மண்ணீரல், நுரையீரல், குடல்களான பெருகுடல், சிறுகுடல் மற்றும் இது இல்லாமல் நம்ம பார்க்குற கண்கள் மற்றும் நம்ம உடம்புல தெரிகிற நரம்புகள், ரத்தத்தை எடுத்துகிட்டு போகிற நரம்புகள், தசைகள், இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது இந்த கல்லீரல்.